ஹலோ மக்களே, இன்றைக்கி தினம் ஒரு திட்டம்லாம் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் எடுத்துட்டோம்னா அதில் வந்து இந்த பீமா, அவாஸ், அப்புறம் ஃபசல், பிஜிலி அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து எந்த ஸ்கீமை ரிலேட் பண்ணி வைக்கிறாங்க, அதோட மீனிங் என்ன அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் ஒன் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து திட்டங்கள் சார்ந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஏதோ ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் போட்டு கரெக்டாக டிக் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீமா. பீமா அப்படின்னா இன்சூரன்ஸ், காப்பீடு சார்ந்த, காப்பீடு ரிலேட்டடாக வர ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து பீமா அப்படின்னு தான் வந்து இது பண்ணி கொண்டு வருவாங்க. அடுத்து யுவா. யுவா வந்து யூத்ஸ், இளைஞர்களுக்கான இப்போ திட்டங்கள்லாம் கொண்டு வரப்போ அதில் வந்து யுவாங்கிற வேர்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. கல்யாண். கல்யாண்னா வெல்ஃபேர், அதாவது இந்த வளம் சார்ந்த நிறைய திட்டங்களை கொண்டு வரப்போ அங்கே வந்து கல்யாண் அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. தன்னா வெல்த், செல்வம், பணம், அது சார்ந்த ரிலேட்டட் ஸ்கீம்ஸ் வர்றப்ப அங்கே வந்து தன் அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா அவாஸ். அவாஸ்னால் வீடு சார்ந்த, வீடு, நிலம், அது சார்ந்த திட்டங்களை கொண்டு வர்றப்ப வந்து அவாஸ் அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மகிழா. மகிழானா பெண்கள் சார்ந்த திட்டங்களை கொண்டு வர்றப்ப வந்து மகிழா அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து விகாஸ். விகாஸ் வளர்ச்சி சார்ந்த நிறைய திட்டங்களை கொண்டு வர்றப்ப அங்கே வந்து விகாஸ் அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கிருஷி. கிருஷி அப்படின்னா அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர் அதாவது பசல், அப்புறம் அந்த மாதிரி ஃபசல், விகாஸ், இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் சார்ந்த நிறைய விஷயங்களை கொண்டு வரப்போ அங்கே வந்து கிருஷி, அப்புறம் ஃபசல், அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இல்லை கிருஷி அப்படின்னா அக்ரிகல்ச்சர் சார்ந்த நிறைய ஸ்கீம்ஸ் வரப்போ அந்த வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் சதக். சதக் அப்படின்னா ரோடு, சாலை சார்ந்த விஷயங்களை கொண்டு வர்றப்ப சதக் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஃபசல். ஃபசல்னால் கிராப்ஸு, தானியங்களை சார்ந்த திட்டங்களை கொண்டு வர்றப்ப ஃபசல் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து கௌஷல். கௌஷல்னா ஸ்கில்ஸ், நிறைய திறன் சார்ந்த திட்டங்களை கொண்டு வர்றப்போ கௌஷல் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. பிஜி. பிஜி அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம் சார்ந்த திட்டங்களுக்காக வந்து பிஜி அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. பார்த்தா ஜன். ஜன் அப்படின்னா பீப்புள், மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வர்றப்ப ஜன் அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கோஷ். கோஷ் அப்படின்னா நிதி, ஃபண்டு, அந்த மாதிரி ரிலேட்டடாக ஸ்கீம்ஸ் கொண்டு வர்றப்ப கோஷ் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து சிக்ஷா. சிக்ஷானா எஜுகேஷன். இப்போ சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதில் வந்து சிக்ஷா அப்படிங்கிற வேர்டு வந்து கல்வியை வந்து எஜுகேஷன் வந்து தான் சொல்லுது. நெக்ஸ்ட் ஒன் வந்து சுரக்ஷா. சுரக்ஷா வந்து ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு சார்ந்த, மக்களுக்கான பாதுகாப்பு சார்ந்த திட்டங்களை கொண்டு வர்றப்போ வந்து சுரக்ஷா அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஒன்று வந்து ஸ்வரோஜ்கார். ஸ்வரோஜ்கார் அப்படின்னா செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். ஸ்வரோஜ்கார்னா செல்ஃப் சுய வேலை வாய்ப்பு. அடுத்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஜ்கார். ரோஜ்கார் அப்படின்னா வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்கள். சுரஜ்கார்னா சுய வேலைவாய்ப்பு, ரோஜ்கார்னா வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, எம்ப்ளாய்மெண்ட். அடுத்து சர்வ அப்படிங்கிற வேர்டு வந்திருந்ததுன்னா ஆல், எல்லாருக்கும் பொருத்தமான இதை கொண்டு வர்றப்ப தான் வந்து சர்வ அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பரம்பரகா. பரம்பரகானா ட்ரெடிஷ்னல் சார்ந்த விஷயங்களை திட்டங்களை வந்து இது பண்ணுறப்ப அவங்க வந்து பரம்பரகா அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஜனனி அப்படின்னா மதர், அதாவது தாய்மை சார்ந்த திட்டங்களை கொண்டு வர்றப்ப ஜனனி அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தியா. ஸ்வஸ்தியா அப்படின்னா ஹெல்த், உடல்நலம் சார்ந்த திட்டங்களை கொண்டு வரப்போ, உடல்நலம் நோய்கள் சார்ந்த திட்டங்களை கொண்டு வரப்போ அங்கே வந்து ஸ்வஸ்தியா அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கிஷோரி. கிஷோரி அப்படின்னா டீனேஜர்ஸ், யூத்ஸ் வேறு, டீனேஜர்ஸ்க்கான திட்டங்களை கொண்டு வரப்போ அங்கே வந்து கிஷோரி அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஷின்ஷோய் அப்படின்னா இரிகேஷன், நீர்ப்பாசனம் சார்ந்த திட்டங்களை கொண்டு வர்றப்ப ஷின்ஷோய் அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மத்ரிவா. மத்ரிவா அப்படின்னா மத்ரிவானாலும் மதர்ஹுட், தாய்மை சார்ந்த திட்டங்களுக்கான ஒரு வேர்டு தான். அடுத்து ரோஜ்கார். ரோஜ்கார் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஸ்வரோஜ்கார் அப்படின்னா சுய வேலைவாய்ப்பு, வெறும் ரோஜ்கார் அப்படின்னா வேலைவாய்ப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாரி சக்தி. நாரி சக்தி அப்படிங்கிற ஒரு திட்டம் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்க இல்லையா, அது வந்து உமன் சார்ந்த, பெண்கள் சார்ந்த திட்டங்களுக்கு தான் வந்து நாரி அப்படிங்கிற நேம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கிஷான். கிஷான்னாலும் ஃபார்மர்ஸ், அதாவது பசல் அந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி கிசான் அப்படின்னாலும் ஃபார்மர்ஸ், அக்ரிகல்ச்சர், வேளாண்மை சார்ந்த திட்டங்களுக்கு தான் வந்து கிசான் அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஜோதி. ஜோதினா மின்விளக்கு சார்ந்த திட்டங்களை கொண்டு வரப்ப, மின்விளக்கு, விளக்கு சார்ந்த திட்டங்களை கொண்டு வரப்ப அங்கே வந்து ஜோதி அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.